என் அன்பு தமிழ் சொந்தங்களை யூடியூப் சேனலுக்கு வரவேற்கிறேன். நண்பர்கள் எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கிறீங்களா? இப்ப நம்ம பக்கத்துல எல்லாம் மழை தொடர்ந்து பெஞ்சுக்கிட்டு இருக்குது. எல்லா ஊர்லயும் மழை பெஞ்சுக்கிட்டு இருக்குது. நிறைய நண்பர்கள் வந்து கமெண்ட்ஸ்ல எனக்கு சொல்லிக்கிட்டு இருக்கிறாங்க, மழை நிறைய பெஞ்சுக்கிட்டு இருக்கு சார்னு சொல்றாங்க, போன் மூலமா தெரிவிச்சுக்கிட்டு இருக்கிறாங்க. இந்த மழை வந்து எந்த அளவுக்கு வந்து கடு அதாவது தன்னுடைய கோப முகத்தை காட்ட போகுது, எந்த அளவுக்கு வந்து பாதிப்பை ஏற்படுத்த போகுது அப்படின்னு சொல்லிட்டு தான் இந்த வீடியோ நான் பதிவு பண்ணியிருக்கிறேன். அது மட்டும் இல்லாம பள்ளி கல்லூரிகளுக்கு விடுமுறை கூட சொல்லி அன்பில் மகேஷ் திரு பொய்யாமொழி பள்ளி கல்வித்துறை அமைச்சர் தெரிவிச்சிருக்கிற அடிப்படையில எப்பெல்லாம் லீவு கிடைக்கும், நாளைக்கு லீவு கிடைக்குமா, நாளைக்கு கிடைக்குமா அப்படிங்கக்கூடிய ஒரு விஷயத்தையும் இந்த வீடியோல நான் பதிவு பண்ணியிருக்கேன். இந்த வீடியோ ஃபுல்லா நீங்க பார்த்துட்டு நண்பர்களுக்கு சொந்த பந்தங்களுக்கு எல்லாருக்கும் ஷேர் பண்ணுங்க. புதிய நண்பர்கள் யாரும் வந்து சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. பக்கத்துல பெல் பட்டனை கிளிக் பண்ணிங்க. சந்தேகத்தை கமெண்ட்ஸ்ல கேளுங்க. மழை நிலவரம் அப்படின்னு சொன்னாவே நம்ம வந்து வானிலை அறிக்கையை நம்ம பார்க்க முடியும், செய்திகள்ல பார்க்க முடியுது. டிடி சேனல் வந்து ஸ்பெஷலா வந்து உங்களுக்காக வந்து நகைக்கடன் திட்டமா இருக்கட்டும், ஸ்கேம் வீடியோ விதவா இருக்கட்டும், அதாவது மகளிர் உரிமை தொகையா இருக்கட்டும், அரசுடைய நலத்திட்டங்கள் எல்லாத்தையும் நம்ம போட்டுக்கிட்டு இருக்கோம். இப்போ வந்து மழைக்கான ஒரு சூழ்நிலை வந்து நிறைய உருவாயிருக்கு. கேரளாவுல கடந்த ரெண்டாவது அதாவது ஜூன் மாசம் கடைசியில உருவான இந்த குறைந்த காற்றழுத்த தாழ்வு நிலை அங்கிருந்து படிப்படியா நகர்ந்து நமக்கு வந்து பூம்புகாரை நோக்கி கரையை கடக்க போகுது. ஏன்னா மேற்கு தொடர்ச்சி மலையில தான் வந்து உருவாகக்கூடிய இந்த காற்றழுத்த தாழ்வு நிலை மிகப்பெரிய அளவுல வந்து கேரளா, ஆஹ் பெங்களூர், அதாவது கர்நாடக மாநிலத்துல அதிகமா மழைப்பொழிவு இருப்பாங்க. புதன்கிழமை மட்டும் இல்லைங்க, புதன்கிழமையில இருந்து சுதந்திர தினத்துக்கு மறுநாள் வரைக்குமே இந்த மழை வந்து தீவிரமா இருக்கும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இன்னைக்கு லேட்டஸ்ட் நியூஸ் என்னன்னு பாத்தீங்கன்னா, திருவள்ளூர், ராணிப்பேட்டை, நீலகிரி மாவட்டங்கள் எல்லாம் வந்து பரவலா கனமழை பெஞ்சுக்கிட்டு இருக்குன்னு சொல்றாங்க. யாரும் டூரிஸ்ட் போயிடாதீங்க. உடைய உதக உதகமண்டலம், ஆஹ் ஊட்டி, அதான் ஊட்டி உங்களுக்கு வந்து கொடைக்கானலுக்கு யாரும் டூரிஸ்ட் டூரிஸ்டா நீங்க போவேணாம் அப்படின்னு சொல்லிட்டு வானிலை மைய இயக்குனர் பாலகிருஷ்ணன் தெரிவிச்சிருக்கிறாரு. அது மட்டும் இல்லாம திருவாரூர் மாவட்டத்துல பத்தாயிரம் ஏக்கர் இருந்து நிலம் வந்து பாதிச்சிருக்கு அப்படின்னு சொல்லிட்டு தமிழ்நாடு அரசுக்கு கோரிக்கை வச்சிருக்காங்க விவசாயிகள். ஆஹ் தமிழ்நாடு முதலமைச்சர் வந்து அவருடைய தாத்தா ஊர் இல்லையா, அதனால வந்து அவங்களுக்கு வந்து என்னெல்லாம் செய்யணும்னு சொல்லிட்டு அமைச்சர் பெருமக்களை வந்து அனுப்பி பார்க்க சொல்லியிருக்கிறாங்க. இதன் அடிப்படையில வந்து அஞ்சு மாவட்டங்களுக்கு கனமழை தெரிவிச்சிருக்கிறாங்க. உதாரணமா டெல்டா மாவட்டங்கள் திருச்சி, தஞ்சாவூர், மயிலாடுதுறை, திருவாரூர், நாகப்பட்டினங்களுக்கெல்லாம் வந்து கனமழை இருக்குன்னு சொல்லியிருக்காங்க. அதை ஒட்டி இருக்கக்கூடிய காரைக்கால், கடலூர், பாண்டிச்சேரிக்கெல்லாம் வந்து அப்பப்போது விட்டு விட்டு மழை பெய்யக்கூடிய சூழ்நிலைகள் இருக்கும் அப்படின்னு சொல்லியிருக்கிறாங்க. நிரந்தரமான இப்ப கனமழைன்னு நீங்க பார்த்து பார்த்தோம்னு சொன்னாக்கா, அதாவது வாணியம்பாடி, திருவண்ணாமலை, ராணிப்பேட்டையில வந்து அதிகமா கன மழை பெஞ்சுக்கிட்டு இருக்குன்னு சொல்லிக்கிட்டு இருக்கிறாங்க. இந்த அடிப்படையில வந்து பள்ளி கல்லூரிகளுக்கு விடுமுறை கிடைக்குமா அப்படின்னு சொல்லிட்டு பார்க்கும்போது ஆஹ் வானிலை மைய இயக்குனர் அந்த இயக்குநரகத்தோடு தமிழ்நாடு அரசு தொடர்புல இருந்துகிட்டு இருக்கிற அடிப்படையில தமிழ்நாடு அரசு ஒரு கோரிக்கை வச்சிருக்கிறாங்க. எந்த மாவட்டத்துல அதிகமா மழை இருக்குதோ, உதாரணமா கா அதாவது அதிகாலை மூணு மணி வரைக்கும் மழை அதிகமா நீடிச்சிச்சுனாக்கா அதுல இருந்து காலையில பத்து மணி வரைக்கும் மழை நீடிக்கும்னு சொல்லிட்டு சொல்லியிருப்பாங்க. இன்று காலை பத்து மணி வரைக்கும் கனமழை இந்த மாவட்டத்துல இருக்கும். அந்த செய்தியை கேள்விப்பட்டாவே அந்த மாவட்ட ஆட்சியர் வந்து விடுமுறை கொடுத்துருங்க அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அது மட்டும் இல்லாம தலைமை ஆசிரியரும் வந்து விஐஓ DO ஆபீஸ்க்கு நீங்க வந்து செய்திகளை தெரியப்படுத்தலாம். கோட்டாட்சியருக்கு நம்பர் கொடுத்திருக்காங்க. தலைமை ஆசிரியர் முடிவு எடுத்தாவே அந்த பகுதியில் இருக்கக்கூடிய வில்லேஜ் கிராமப்புறங்கள்ல இருக்கக்கூடிய பள்ளிக்கூடத்துக்கு அரசு பள்ளிக்கூடம், அரசு உதவி பெறும் பள்ளிக்கூடத்துக்குலாம் விடுமுறை கொடுக்கலாம் அப்படின்னு சொல்லியிருக்கிறாங்க. ஸோ இப்போ வந்து நம்ம வந்து ஸ்டேட்டஸ் என்னன்னு கேட்டீங்கன்னா புதன்கிழமை வரைக்கும் தீவிர மழை இருக்கும்னு சொல்லியிருக்கிற அடிப்படையில, அது மட்டும் இல்லாம சுதந்திர தினம் வரக்கூடிய பதினஞ்சு எட்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சுல வரைக்கும் மழை நீடிக்கும். மறுநாள் கோகுலாஷ்டமி வர்றதுனால கண்டிப்பா வந்து இந்த மழை வந்து பதினாறாம் தேதி வரைக்கும் நீடிக்கும் அப்படின்னு சொல்லியிருக்கிறாங்க. இந்த மழையோட போக்கு பாத்தீங்கன்னா தஞ்சாவூர்ல வந்து அதிகமா வந்து கனமழை இருக்குன்னு சொல்லியிருக்காங்க. பாபநாசம், திருவையாறுலாம் வந்து நல்ல பிச்சு உதறிக்கிட்டு இருக்குது. இதன் அடிப்படையில வந்து விவசாயம் பாதிக்கப்பட்டிருக்கு, விவசாய அறுவடை நிலங்கள்லாம் பாதிக்கப்பட்டிருக்குது, விவசாய அறுவடை எந்திரங்கள்லாம் விவசாய நிலத்துல இறங்க முடியல அப்படின்னு சொல்லிட்டு ஏவா வேலு அவர்கள் வந்து தெரிவிச்சிருக்கிறாரு. அதே சமயத்துல விவசாய பெருங்குடி மக்களுக்கு யாரெல்லாம் இழப்பீடு இருக்குதோ, யாரெல்லாம் வந்து தகுதி உள்ளவங்க இருக்கிறாங்க, இன்சூரன்ஸ் கட்டியிருக்காங்களோ அவங்களுக்கெல்லாம் வந்து மத்திய அரசுடைய அந்த இன்சூரன்ஸ் தொகை, காப்பீட்டு தொகை கிடைக்கும். அது மட்டும் தமிழ்நாடு அரசும் எந்த விவசாயிகள் பாதிக்கப்பட்டிருந்தாலும் ஏக்கருக்கு பத்தாயிரம் ரூபாய் பதினஞ்சாயிரம் ரூபாய் வரைக்கும் கொடுக்கலாம் அப்படிங்கக்கூடிய ஒரு நிவாரண தொகையையும் ரெடி பண்ணிக்கிட்டு இருக்காங்க. இது இந்த இந்த மழை வந்து தொடர்ந்துச்சுன்னா கண்டிப்பா விவசாய பெருங்குடி மக்களுக்கு கண்டிப்பா நஷ்டஈடும் கிடைக்கும். என் டிடி சேனல் சொந்தங்களுக்கு பதிமூணு ஆகஸ்ட் புதன்கிழமை வரைக்கும் நல்ல தீவிர மழை இருக்கும். அதுக்கும் அப்புறம் பாத்தீங்கன்னாக்கா பதினாறாம் தேதி வரைக்கும் கண்டிப்பா ஆகஸ்ட் மாசம் ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சுல கனமழை இருக்கும்னு சொல்லியிருக்காங்க. அதுக்கு அப்புறம் வானிலை மைய அறிக்கையின் போக்கை பார்த்து நம்ம அடுத்தடுத்த வீடியோல நம்ம சொல்லலாம். அதனால நம்ம பாதுகாப்போட இருப்போம். எப்பவுமே கையில கொடையோட செய்வோம். குடிநீரை வந்து சூடா குடிப்போம், உணவை சூடா சாப்பிடுவோம், ஆரோக்கியமா வாழ்வோம். இந்த வீடியோ கண்டிப்பா உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா லைக் பட்டனை கிளிக் பண்ணிக்கோங்க, பக்கத்துல இருக்க பெல் பட்டனை கிளிக் பண்ணிக்கோங்க. சந்தேகத்தை கமெண்ட்ஸ்ல கேளுங்க. புதிய நண்பர்கள் யாரும் சரி சப்ஸ்கிரைப் பண்ணி யூடியூப் சேனலுடைய நெருங்கிய சொந்தங்களா எடுங்க. நன்றி.